Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜகாத்துல் ஃபித்ர் ரமதான் மாதம் கடைசி இரவில் உயிரோடு இருக்கக்கூடிய நபர்கள் சார்பாக குறிப்பிட்ட அடிப்படையில் கொடுக்கும் செல்வத்தின் ஒரு பகுதிக்கு ஜகாத்துல் ஃபித்ர் என்று சொல்லப்படும். இது ஹிஜ்ரி இரண்டில் ரமதான் மாத நோன்புடன் கடமையாக்கப்பட்டது. இது நோன்பில் ஏற்பட்ட குறைகளை நிவர்த்தி செய்யும் அடிப்படையிலும் ஏழைகள் பெருநாள் தினத்தில் சந்தோஷமாக இருக்கும் அடிப்படையிலும் கடமையாக்கப்பட்டுள்ளது. ஜக்காத்துல் ஃபித்ர் கடமையாவதற்கான நிபந்தனைகள். முதல் விஷயம் முஸ்லீமாக இருப்பது. இரண்டாவது சுதந்திரமானவராக இருப்பது. மூன்றாவது ரமதானுடைய கடைசி நாளில் சூரியன் மறையும் போது உயிருடன் இருப்பது. நான்காவது விடயம் பெருநாளுக்குரிய செலவுகள் போக பணம் மீதமாக இருப்பது. அடுத்தது ஃபித்ராவாக கொடுக்க வேண்டிய அளவு. ஃபித்ராவாக ஒருவர் சார்பாக ஒரு சா, அதாவது நான்கு முத்துகள் கொடுக்க வேண்டும். அதன் தற்கால மதிப்பு ஏறத்தாழ இரண்டு கிலோ நானூறு கிராம் ஆகும் என்பதாக நூலாசிரியர் குறிப்பிடுறாங்க. அடுத்ததாக ஃபித்ராவுடன் தொடர்புடைய முக்கிய சட்டங்கள். ஜக்காத்துல் ஃபித்ர் தன் சார்பாகவும் தன் பொறுப்பில் உள்ளவர் சார்பாகவும் கொடுப்பது கடமை. ஒருவர் தன் பருவமடைந்த பிள்ளைக்காக அல்லது சகோதரர்களுக்காக ஃபித்ரா கொடுக்க நாடினால் அவர்களின் அனுமதி பெறுவது அவசியம். ஃபித்ராவாக ஊரில் உண்ணப்படும் அன்றாட உணவை கொடுக்க வேண்டும். ஃபித்ராவை ரமதான் மாதம் துவங்கியது முதல் பெருநாளுடைய மாலை வரை கொடுக்கலாம். ஆனாலும் பெருநாளுடைய தினத்தில் பெருநாள் தொழுகைக்கு முன்னால் கொடுப்பது சிறந்தது. பெருநாள் தொழுகைக்கு பிறகு கொடுப்பது மக்ரூஹ். ஆனா தன் உறவினருக்காகவோ அண்டை வீட்டுக்காரருக்காகவோ அன்று மாலை வரை காத்திருக்கலாம். பெருநாளுடைய மகரிப் வரை பிற்படுத்துவதும் ஹராம். ஒரு குழந்தை ரமதானுடைய கடைசி இரவில் சூரியன் மறைவதற்கு சற்று முன் பிறந்தாலும் அந்த குழந்தைக்கும் ஃபித்ரா கொடுக்க வேண்டும். ஒருவர் ரமதான் முழுக்க உயிருடன் இருந்து கடைசி இரவு சூரியன் மறைவதற்கு முன்பாக இறந்துவிட்டால் அவருக்கு ஃபித்ரா கடமை அல்ல. அல்லாஹ் மிக அறிந்தவன்.